Hello friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம ஈவினிங் டைம் ஸ்நாக்காக கூட பண்ணி சாப்பிடலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லோரும் ஆசையாக சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மைதா ரொட்டிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்துடலாமா? ஒரு 4 வெங்காயத்தை பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். 4 கேரட்டை நல்லா தோலை சீவி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்து வச்சுக்கோங்க. 2 பீட்ரூட்டையும் அதே மாதிரி நம்ம தோல் சீவிட்டு இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லியை வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து ஆப்ஷனல், இல்லைன்னா இதுக்கு பதிலாக ரெட் சில்லி பவுடர் கூட போட்டுக்கலாம். குட்டீஸ் இருந்தாங்கன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதுக்கு பதிலாக ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவு உப்பு. ஒரு 3/4 கிலோ கிட்ட நான் வந்து மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். கலக்கிறதுக்கு தண்ணி. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிக்சிங் பவுலில் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம துருவி வச்சுருந்த கேரட், நெக்ஸ்ட்டு பீட்ரூட் ஆட் பண்ணிடலாம். ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துடலாம், பச்சை மிளகா, எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து உப்பு சேர்த்தனால எல்லாமே நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் மைதா மாவு சேர்க்கலாம். பாருங்கள், நான் 3 பேக்கெட் மைதா 3/4 கிலோ எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து ஒரு பேசினில் வந்து ஆல்ரெடி நான் மாற்றி வச்சுட்டேன். இப்போ அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ண வெஜிடபிள்ஸோடு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். தண்ணியை வந்து மொத்தமாக விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சேர்க்க சேர்க்க அப்படியே நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ தண்ணி தேவையோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கலங்க. அப்போ தான் கரெக்டான பக்குவத்துக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்க, இந்த பக்குவத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணி விடாமல் இந்த மாதிரி நம்ம கரெக்டாக இதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ நம்மளோட தோசைக்கல் ரெடியாக இருக்குது. அதில் நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக எடுத்து இந்த மாதிரி போட்டுட்டு கையில் வந்து கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கோங்க. தண்ணியை தொட்டு எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த டிஃபன் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பீட்ரூட் நம்ம சேர்த்துருக்கோம். இது வந்து ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லை பீட்ரூட் இல்லாமல் கூட பண்ணிக்கலாம். அதே சேம் டைம் சவு சவு கூட நீங்கள் நல்லா சீவிட்டு இதில் போட்டு பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுற்றி வந்து நம்ம எண்ணெயை விட்டுட்டு நடுவில் குழி மாதிரி பண்ணி அதுலேயும் நம்ம வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா ரெடியாக்கணும் மைதாங்கிறதுனால. அதனால் அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ரெடி ஆனோடனே நம்ம தட்டில் எடுத்து போட்டுக்கலாம். நம்மளோட சூப்பரான மைதா ரொட்டி ரெடி. எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதுக்கு எந்த விதமான சைட் டிஷ்ஷுமே வேண்டாம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.